ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஃபேஸ் வந்து வெள்ளையாக மற்றும் பொலிவாக ஒரு சின்ன டிப்ஸ் தான். இது வந்து ஒன்றும் இல்லைங்க, சந்தனக்கட்டை, ரியல் சந்தனக்கட்டை. இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அப்படி நீங்கள் கிடைக்கலன்னா நீங்கள் முன்னாடியே சொல்லி வச்சு அவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். இது வந்து அதோட உரசுற கல். இது வந்து இதுவும் அங்கேயே கிடைக்கும் நாட்டு மருந்து கடையிலேயே. அப்படி இல்லைன்னா சந்தையில் எங்கேயாவது போனீங்கன்னா அங்கே கிடைக்கும். இது வந்து பசும்பால். பசும்பால் கிடைக்காதவங்க சாதாரண பாக்கெட் பாலே வாங்கிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து மஞ்சத்தூள், வீட்டில் யூஸ் பண்ணுற சாதாரண மஞ்சத்தூள். அப்படி இல்லைன்னா முகத்துக்கு போடுற மஞ்சத்தூள் எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இது மூணுத்தையும் இப்போ என்னென்னா, இப்போ கொஞ்சமாக பால் விட்டு நம்ம சந்தன கட்டையை வந்து நல்லா உரசிக்கணும். உரசி தேவையான அளவுக்கு நல்லா உரசி அதில் மஞ்சள் தூள் இருக்குதுங்க இல்லையா, மஞ்சள் தூள் கலந்து இந்த மாதிரி உரசி அதுக்கப்புறமா வந்து அதை நம்ம ஃபேஸில் வந்து 2 டேஸ்க்கு ஒன்ஸ் இல்லைன்னா வீக்லி ட்வைஸ் இந்த மாதிரி அப்ளை பண்ணிகிட்டே வந்திங்கன்னா ஃபேஸ் வந்து வெள்ளையாகிறது மட்டும் இல்லாமல் பிரைட்டாக இருக்கும். அண்ட் முகத்தில் இருக்கிற கரும்புள்ளி, பருக்கள் எதுவுமே வராது, கட்டி எதுவுமே வராது. இதை யூஸ் பண்ணிகிட்டே இருந்திங்கன்னா. அண்ட் பால் வந்து ரொம்ப சாதாரண ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லை எனக்கு ரொம்ப ஆயில் ஸ்கின்னாக இருக்குது, எனக்கு பால் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் அதுக்கு பதிலாக தயிர் யூஸ் பண்ணி கூட இதை பண்ணிட்டு வரலாம். இது கண்டினியூஸாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு ஃபேஸில் நிறைய சேஞ்சஸ் கிடைக்கும். மேலும் வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.
Through the wastelands, through the highways.